இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறித்துவர்களுமாக எல்லோரும் இணைந்து போராடி வெற்றி கண்டதுதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திரம் என்பதிலே மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. எழுத்தின் மூலமாக போராட்டம் கண்டவர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய பேச்சின் மூலமாக போராட்டங்களை கண்டவர்கள் இருக்கிறார்கள். கவிதைகளின் வடிவிலே போராட்டங்களையும் முன்னெடுத்தவர்கள் இருக்கிறார்கள். கப்பல் ஓட்டி ஒரு போராட்டத்தை நடத்தியவர்களும் போராட்டத்தை நடத்தியவர்களும் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலே இருக்கிறார்கள். அதே போல உப்பு கிரக உப்பு சத்திய கிரகம் சொல்லி உப்பை காய்ச்சி அது ஒரு போராட்டம் என்ற அந்த அடிப்படையிலும் கூட போராட்டங்கள் கண்டிருப்பதை நாம் எல்லோருமே கண்டிப்பாக அறிந்திருக்கிறோம். சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்கள், உதாரணத்திற்காக சொல்கிறேன், அவர்களை போன்றவர்கள் ஆயுதமேந்தி கூட போராடி இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி போராடி இருக்கிறார்கள். அஹிம்சை வழியாகவும் இறுதியாக போராடித்தான் இந்த எழு இந்த இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் இது போன்ற பல போராட்டங்கள் நம்மால் எல்லோற்றையும் எல்லாவற்றையும் சொல்லுவதற்கான சந்தர்ப்பமும் நேரமும் இல்லை. அப்படி எல்லா விதமான போராட்டங்களையும் நாம் இந்த இடத்திலே நினைவு கூற வேண்டிய ஒரு அவசியத்திலே நாம் இருக்கிறோம். அத்துணை போராட்டங்களிலேயும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து, அத்துணை போராட்டங்களிலேயும் நாம் மேலே சொன்ன அத்துணை போராட்டங்களிலேயும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, தன்னுடைய சொத்து சுகங்களை எல்லாம் இழந்து, தான் குடியிருக்கிற வீட்டையும் கூட இழந்து, தான் பெற்ற பிள்ளையையும் கூட பறிகொடுத்து இறுதியிலே தூக்கு கயிற்றிலே தொங்கியவர்களும் இருக்கிறார்கள்.